ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திர அமிர்த கலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. கண்ணியமாய் கடமை தவறாமல் உழைப்பவரும், திண்ணியமாய் என்றும் இளமையாய் காட்சி தருபவரும், மக்கள் ரசிக்கும் பாவனையை கூறியவரும், இன்முகச் சொற்களை பகிர்ந்தளிக்கும் இன்முகம் கொண்ட இன்பமாய் வாழும் கன்னிராசியில் உதித்த கன்னியவான்களே, கவர்ச்சியான உடையணியும் மிடுக்கான தோற்றமுள்ள நண்பர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கம். பொதுவாகவே காலபுருஷனுக்கு ஆறாவது ராசியாக, உபயராசியாக, மற்றவர்களுக்கு ஆதாயமாக இருப்பவராக கன்னிகா ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் ராசியில்தான் உத்திரம் இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரமும், அஸ்தம் நட்சத்திரமும், சித்திரை நட்சத்திரமும் பிறந்தவர்கள் இருக்கின்றார்கள். பொதுவாக மகாவினு விஷ்ணு என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் இந்த கன்னிராசியில்தான் அதி உச்சம் அடைகிறார். கீர்த்தி சிறியவராயிருந்தாலும் மூர்த்தி பெரியவர். சுண்டு விரலுக்கு காரண கர்த்தாவான புதன் மேடு உச்சமான இடம் இந்த கன்னி வீடு. பொதுவாகவே கன்னி கன்னியில் புதன் உச்சம் பெற்றவர்கள் புதன் மேடு உப்பலாக இருப்பார்கள். கேள்வி ஞானம் பெற்றவர்கள், அதிகம் ஜோதிட ஞானம் பெற்றவர்கள், கல்வி கேள்வியில் சிறந்து விழுவார்கள், புத்தி சாதுரியம் மிக்கவர்கள். பொதுவாகவே கன்னியில் உதித்தவர்கள் புத்தி சாதுரியம் பெற்றவர். புத்தியால் உலகத்தை தீட்டி காரியம் சாதித்து வல்லவராய் நல்லவராய் நுணுக்க நேர்ந்தவராய் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர் வாழ்க்கையை இவருடைய ராசிக்கு நான்குக்கும் கேந்திரத்துக்கு உரிய குரு பகவான். இவர் இந்த ராசிக்கு, இந்த உபயராசிக்கு பகைவர் என்றாலும் குரு பகவான் அனைத்து ராசிகளுக்கும் முழு சுவராக இருக்கின்றார். வருகின்ற சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்று ஐந்து, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று நரசிம்மர் ஜெயந்தியிலிருந்து சதுர்த்தசி திதியில் வரும் குரு பயிற்சி மிகவும் விசேஷத்தன யோகமாகும். இந்த சதுர்த்தசி திதியின் அதியோக தேவதை சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் இந்த கன்னிகா ராசிக்கு இரண்டு கூடிய தனாதிபதியாகவும் ஒன்பது கூடிய பாக்கியாதிபதியாக வருவதுதான் அதீத விசேஷ தனயோகம். அதனால் தான் சொல்கிறேன், இந்த குரு பெயர்ச்சியில் இந்த கன்னிகா ராசிகர்கள் கடமை தவறாமல் கண்ணியத்துடன் காரியம் செயலாட்டி மிக பெரும் சாதனையும் பணயோகத்தையும் பணக்காரயோகத்தையும் வெகு சாதுரியமாய் பெற்று விடுவார்கள். இவர்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. புதல் யோகம் கிடைக்கப் போகிறது. யாரோ யார் எதிர்பாராத வகையில் சம்பாதித்த ஸ்திர சொத்து, அனாமத்த சொத்து இவர்கள் பெயரில் கிடைக்கப் போகின்றது. அந்த வகை இவர்கள் விசேஷத்தன யோகம் பெற்றவங்க, கன்னிகை ராசியில் உதித்த யோகவான்கள் என்றே சொல்லலாம். அன்பு சுமந்து சுமந்து அள்ளும் பகலும் விரைந்து, அன்பு சுமந்து சுமந்து அள்ளும் பகலும் விரைந்து என்று சொல்லும் அளவுக்கு இவர்கள் அன்புக்குரியவராகவும் பண்புக்குரியவராகவும் பாசத்துக்குரியவராகவும் இருக்கும் கன்னிகாராசிக்கு இனிமேல் வாழ்க்கையை வேட்டை, இனிமேல் தான் வேட்டை ஆரம்பம் என்று சொல்லப்படுகிறது. பண வேட்டை, தின வேட்டை. அந்த பணம் என்ற வேட்டை தினமும் இவர்கள் வாழ்க்கையில் கட்டுக்கட்டாக கொத்து கொத்தாக கிடைக்கப்படும். ஏனெனில் பொதுவாகவே இந்த தனக்காரன் குரு இவர் வருவது பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பதவி ஸ்தானத்தில் இந்த மிதுனமனையில் உட்கார்ந்து அவருடைய ஐந்தாவது பார்வையை இந்த ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாம் ராசியை பொறுமை இரண்டாம் இடம் விருத்தியாகும். இந்த கன்னிகா ராசிக்கு இனிமேல் வாக்கு பலிதமாகும். வாக்கினால் ஏற்கனவே ரியல் எஸ்டேட் கமிஷன் கான்ட்ராக்ட் செயல்பட்டால் இந்த வாக்கெல்லாம் இனிமேல் பொன்னான வாக்காகும். நல்ல வாக்கினால் பெருமணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் ஏற்படும், நிபுண யோகம் ஏற்படும், கணிதத்தில் புலமை ஏற்படும், மிகப்பெரிய வல்லமை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் வாக்கு சாதனையும் பெற்று பெரும் பணத்தை வெகு இலகுவாக சம்பாதித்துள்ளார்கள். அவருடைய ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுர்மனையை பார்க்கும் பொழுது சிலருக்கு திடீரென்று கட்டிய விடை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். சிலருக்கு திடீரென்று வாகன யோகம் ஏற்படும். சிலருக்கு பழைய வீட்டை இடித்துவிட்டு புது வீடு கட்டி அழகு பார்ப்பார்கள். சில மிக உயர்ந்த தேர் போன்ற வாகனத்தை அமைப்பதுடன் தோட்டம் துறவுகளையும் அமைத்துக் கொள்வார்கள். சுப செலவுகளாக செய்வார்கள். இந்த செலவெல்லாம் ஆதாய செலவாகவும் அனுபவ செலவாகவும் இவர்களுக்கு மிகவும் பயனுள்ள செலவாக இருக்கும். இவருடைய ஒன்பதாவது பார்வை இந்த ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆறி உள்ள ராகு அஸ்லப்ஜி யோகத்தை தருவதால் அந்த ராகுவை இந்த குரு பகவான் பார்க்கும்போது ராகுவும் குருவும் சேர்ந்து இவர்களுக்கு பெருமணத்தை திரட்டி கொடுத்து தரலான சொத்து யோகத்தை இந்த பதினெட்டு மாத காலங்களையும் குருவும் ராகுவும் போட்டி போட்டி கொடுக்க போகின்றன. அந்த வகையில் இவர்கள் மிதமிஞ்ச செல்வாக்கு யோகத்தை பெற்று இந்த கன்னிகா ராசிக்கு கடமை தவறாமல் செல்வச்சீமானாய் பலம் வரப்போறாங்க. சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டான் சின்ன குழந்தை சொல்லும். சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டான் சின்ன குழந்தை சொல்லும்.
என்று சொல்லும் அளவுக்கு இனிமேல் சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் அது கன்னிராசி தான் என்று சொல்லும். அந்த வகையில் இந்த கன்னிராசியில் பிறந்தவர்கள் கண்ணியவான்களாகவும் மிக புண்ணியவான்களாகவும் அவர்களை எண்ணிய எண்ணங்களை நிறைவேற்றி எண்ணியவான்களாகவும் வரப்போறதெல்லாம் இனிமேல் தான் இந்த ஆறு நாட்களில் நடக்கப் போகின்றது. இன்னும் ஆறு நாட்கள் உங்கள் வாழ்க்கை அதிர்ஷ்ட தேவதை மகா அஷ்டலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்ய போகின்றாள். அந்த வகையில் நீங்கள் மெகா பணக்காரத்தன பட்டியலில் வரும் ஞாயிற்றுக்கிழமை முதல் வரும் பௌர்ணமியிலிருந்து உங்கள் வாழ்க்கை மிகவும் ஜொலிப்பாய், மிகவும் எடுப்பாய், மிகவும் கெத்தாய் வாழக்கூடிய வாழ்க்கை. இனிமேல் நீங்கள் கொத்து கொத்தாய் வாழக்கூடிய யோகமும் கெத்து கெத்தாய் வாழ்க்கக்கூடிய யோகமும் மிகவும் மிடுக்கான தோற்றமும் பெற்று அனைவரும் அசத்தக்கூடிய ஆளுயரும் மாலையும் பெற்று இந்த காலகட்டங்களில் இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் கடமை தவறாமல் மிக பெரும் சாதுரியம் பெற்றும் நல்ல சொல்லாற்றல் மிக்கவராகவும் மிகவும் சாதுரியம் பெற்றவராகவும் எண்ணிய எண்ணங்கள்லாம் நிறைவேற்றும் வல்லமை பெற்று மிகப்பெரிய சாதுரியம் பெற்று மகா வல்லமை உள்ள தனவந்தர் பட்டியலில் இன்னும் ஆறு நாட்களில் இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை. பிரியமானவர்களே, நீங்கள் இன்னும் யோகம் விருத்தியடைய உங்கள் குருஸ்தலம் என்று அழைக்கப்படும் தஞ்சை மாவட்டம் திட்டை வஜிஷ்டேஸ்வரன் ஆலயம் ஒரு குரு பகவான் ஆலயம். வியாழந்தோறும் சென்று அங்குள்ள குரு பகவானுக்கு மஞ்சள் பட்டாடை செலுத்தி அவருக்கு அபிஷேகம் செய்து அவரை நீங்கள் வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மங்களகரமான சுப நிகழ்வுகளும் தந்திரமான யோகங்களும் நடந்து வாழ்க்கை மிகவும் புனிதமான வழியில் புண்ணியமான வழியில் வாழ்க்கை யோகம் ஏற்பட்டு அரசாங்க பதவி யோகமும் பணக்கார யோகமும் மிதமிஞ்சி செல்வாக்கு யோகமும் பெற்று இன்னும் ஆறு நாட்கள் இந்த ஆறாய் பெருகி மிகப்பெரிய நுண்ணியம் படைத்தவர்களாய் வருவது இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.